வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆசனூர் சிப்காட் எதிரில் கார், பேருந்து என அடுத்தடுத்து மூன்று வாகனங்கள் மோதி விபத்து. விரிவான செய்திகள். திருச்சியிலிருந்து சரக்கு லாரி ஒன்று சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்தது. உளுந்தூர்பேட்டையை அடுத்த ஆசனூர் சிப்காட் எதிரே வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக லாரியின் பின்புறம் கார் மோதியது. இதில் கார் லாரியின் பின்பக்கம் சிக்கிக் கொண்டது. இதைத் தொடர்ந்து திருச்சியிலிருந்து காஞ்சிபுரம் நோக்கி சென்ற தனியார் சொகுசு பேருந்து காரின் பின்பக்கம் மோதி சாலையின் இடதுபுறத்தில் இருந்து பத்தடி பள்ளத்தில் சாய்ந்தது. இந்த விபத்தில் காரை ஓட்டி வந்த திண்டுக்கல்லை சேர்ந்த அழகுராஜா என்பவர் படுகாயமடைந்து காரின் இடர்பாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டார். காரில் பயணம் செய்த அழகுராஜாவின் மனைவி மற்றும் மகள் ஆகிய இருவரும் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் தனியார் சொகுசு பேருந்து ஓட்டுநர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை சேர்ந்த லோகு மற்றும் பேருந்தில் பயணம் செய்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இது பற்றி தகவல் அறிந்த எடைக்கல் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தின் காரணமாக சென்னை திருச்சி நான்கு வழி சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.